ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மூடும் அன்பு. அன்பு திரளான பாவங்களை மூடும். 1 பேதுரு 4வது அதிகாரம் 8வது வசனம். மகா அலெக்சாண்டரின் அரண்மனையில் மிக பிரசித்தி பெற்ற ஓவியன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு சக்கரவர்த்தியின் மேல் அளவில்லாத அன்பு. அவன் பல ஆண்டுகளாக இடைவிடாது முயற்சித்து சக்கரவர்த்தியின் ஓவியம் ஒன்றை வரைந்தான். சக்கரவர்த்தியின் முகத்தில் காணப்பட்ட ஒரு பெரிய தழும்பு அந்த படத்தின் அழகை சற்று குறைத்தது. எனவே அவன் மீண்டும் இரவு பகலாக பாடுபட்டு அந்த தழும்பு தெரியாமல் சக்கரவர்த்தி தன் கையை முகத்தில் வைத்து ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதைப் போல மிக அழகாக வரைந்து முடித்தான். சக்கரவர்த்தி அந்த படத்தை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்தார். ஓவியனே, என் முகத்தில் உள்ள அந்த வீர தழும்பு எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன் பணிவோடு, ராஜாவே, அதை என் அன்பு மூடிவிட்டது என்று பதில் சொன்னான். ஆம், அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பற்ற சமுதாயம் எதற்கெடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கும், எதற்கெடுத்தாலும் கடிந்து கொள்ளும். சிறிய குற்றத்தையும் பெரிதாக எண்ணி வாழ்க்கையை நரகமாக்கும். அன்பான தேவ ஜனங்களே, உங்கள் உள்ளத்தை கிறிஸ்துவின் அன்பால் நிரப்பி விடுங்கள். அது பகைவரையும் மன்னிக்கும் தூய அன்பு, துரோகிகளையும் ஏற்றுக்கொள்ளும் தெய்வீக அன்பு. வேதம் சொல்லுகிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது. அடுத்த தலைப்பு அன்பின் சிட்சை. மகன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 24வது வசனம். பிள்ளைகள் மேல் அன்பு செலுத்துவது வேறு, பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுப்பது வேறு. சிலர் தங்கள் பிள்ளைகளுக்கு மிதமிஞ்சி செல்லம் கொடுத்து அவர்கள் தவறுகளை கண்டியாமல் விட்டு முடிவில் பிள்ளைகளை ஒன்றுக்கும் உதவாதவர்களாக்கி விடுகிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் தத்துவ ஞானிகள் என்று பெயர் பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுடைய இஷ்டத்திற்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் புதிய தத்துவங்களை கொண்டு வந்தார்கள். சிறு வயதில் தேவ பக்தியை அவர்களுக்கு ஊட்டக்கூடாது, வயது வந்த பிறகு அவர்களை கடவுளை தெரிந்து கொள்ள விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் போதித்தார்கள். முடிவு, இளைஞர் சமுதாயம் சீரழிந்தது. ஹிப்பிகளாய் பல் விளக்காமல் குளிக்காமல் சோம்பேறிகளாய் திரிந்து அலைந்தார்கள். பெற்றோரை பற்றிய பயம் இல்லாமல் போதை மருந்துகளை உட்கொண்டு தங்கள் வாழ்க்கையையே கெடுத்து கொண்டார்கள். வேதம் சொல்லுகிறது, பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 24வது வசனம். பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அகற்றும். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 15வது வசனம். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 14வது வசனம். பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும். தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 15வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக.